இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, end knot எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஜரி த்ரெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும், உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி சில டிப்ஸ் பார்த்துக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எந்த த்ரெட்டு நல்ல லைஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, இப்போ ப்ளவுஸ் போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் லைலான் த்ரெட்டு பெஸ்ட்டாக இல்லை சீவிங் த்ரெட்டு பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு த்ரெட்டுலையுமே நம்ம வந்து நல்லா ஆரி போடலாம். ஓகேவா? ஆனால் சீவிங் த்ரெட்டு வந்து நல்ல லைஃப் கொடுக்கும், லைலான் த்ரெட்டு வந்து லைஃப் கம்மி தான். அது ஏன்னு சொல்கிறேன்னா, நம்ம லைலான் த்ரெட்டு யூஸ் பண்ணும்போது ப்ளவுஸ்லாம் சுருங்கி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அயன் பண்ணோம்னா அது மெல்ட் ஆகி பீட்ஸ்லாம் இடையில இடையிலே கலண்டு வந்துடும். ஓகேவா? அதுவே சீவிங் த்ரெட்டாக இருந்தால் அந்த ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி சீவிங் த்ரெட் யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன கலரில் கிளாத் எடுக்கிறோமோ அதே கலர்லேயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விசிபிளாக தெரியாது. நம்ம end knot போட்ட ஃபினிஷிங் கூட சூப்பராக இருக்கும். ஓகேவா? நம்ம இதை வந்து end knot போட ஸ்டார்ட் பண்ணலாம். நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணிக்கிட்டீங்களா இன்னும் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். ஃபஸ்ட்டு பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கண்டினியூவாக இதே மாதிரி ஒரு 3 டைம்ஸ் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு லூப் வந்து பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது உள்ளாரையே போய் இன்னொரு லூப் எடுத்துக்கோங்க. எடுத்து அது கொஞ்சம் லாங்காக எடுத்துக்கோங்க. ஓகேவா? அந்த லூப்பை வந்து விட்டுறக்கூடாது. விடாமல் அது வழியாகவே நம்ம ஃபஸ்ட் லூப் கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு விட்டுருந்தோம்ல, அதை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு த்ரெட்டை இழுத்தோம்னா நம்மளுக்கு நாட்டு விழுந்துடும். எப்போவுமே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பேக் ஸ்டிச் போட்டுட்டு தான் செயின் வந்து ஸ்டார்ட் ஆகணும். ஓகேவா? இப்போ மறுபடியும் நான் போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் லூப் நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. அது உள்ளரையே போய் அடுத்த செயின் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த லூப் வழியாகவே ஃபஸ்ட் லூப்பை நம்ம பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு கீழே உள்ள த்ரெட்டை நம்ம இழுத்தோம்னா நாட்டு விழுந்துடும். இது மாதிரியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து என்ன நாட்டு வந்து ரொம்ப ஈஸியாகவே விழுந்துடும். இப்போ நம்ம மேலேருந்து கீழே வரலாம். அதே மாதிரியே பேக் ஸ்டிச் போட்டுட்டு இதில் சில டிப்ஸ் இருக்குது. அது என்ன டிப்ஸ்னு நீங்கள் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் லூப்பை எடுத்துகிட்டு செகண்ட் லூப்பை எடுத்து செகண்ட் லூப் வழியாகவே ஃபஸ்ட் லூப்பை நம்ம பிடிச்சிட்டு கீழே உள்ள த்ரெட்டை இழுத்தோம்னா நாட்டு விழுந்துடும். நம்ம எவ்வளோ இழுத்தாலுமே அந்த நாட்டு வந்து பிரிஞ்சு வராது. ஒன்ஸ் மறுபடி போடுறேன். ஒரு லூப்பை பெருசாக எடுத்துக்கோங்க. அகெயின் மறுபடியும் ஒரு லூப்பை எடுத்துக்கோங்க. செகண்ட் லூப் வழியாக ஃபஸ்ட் லூப்பை பிடிச்சிட்டு கீழே உள்ள த்ரெட்டை இழுத்துருங்க. நாட் சூப்பராக விழுந்துடும். நம்ம நாட் போடுறது மேலே தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா லூப்பை வந்து ரொம்ப பெருசாக எடுக்காமல் மினிமலாக எடுத்து நீங்கள் நாட் போட்டிங்களா சூப்பராக வந்துடும். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல அந்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம நார்மலாக நீடலை புல் பண்ணிவிட்டு எந்த பக்கம் த்ரெட்டு சுற்றுறோமோ, ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம புல் பண்ணும்போது இப்போ வந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டு போகிறோம், ஓகேவா? அதே மாதிரி லெஃப்ட்லேருந்து ரைட்லேயே போய் அடுத்த செகண்ட் லூப்பும் அதே மாதிரி எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு நாட்டு விழும், ஓகேவா? அதுவே நம்ம அப்படி இல்லாமல் ஃபஸ்ட் லூப்பை ரைட்டில் போய் செகண்ட் லூப் எடுக்கும்போது லெஃப்ட்லேருந்து ரைட்டில் வந்தோம்னா நம்ம போகிற நாட்டு வந்து பிரிஞ்சிரும். நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டு காட்டுறேன். நம்ம அதே மாதிரி ஃபஸ்ட் லூப் செகண்ட் லூப் அதே மாதிரி எடுப்போம், அதே மாதிரி நாட் போடுவோம். ஆனால் நம்ம கீழே த்ரெட்டை இழுத்தோம்னா பிரிஞ்சிரும். அது என்ன ப்ராப்ளம்னா, நம்ம வந்து பிகினராக இருக்கிறதுனால மாற்றி மாற்றி கீழே வந்து த்ரெட்டை சுற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து என்ன ஃபஸ்ட்டு நம்ம அதே மாதிரி பண்ணோம், ஆனால் வந்து நாட்டு விழலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நான் ஃபஸ்ட் லூப் செகண்ட் லூப் அதே மாதிரி பிடிச்சிட்டு இழுக்கிறேன். நாட்டு விழுகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் நம்ம த்ரெட்டை இழுத்தோம்னா படபடபடன்னு பிரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா? மறுபடியும் அதே மாதிரியே போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் லூப் எடுக்கிறேன், செகண்ட் லூப் அதே மாதிரி எடுத்து அதை பிடிச்சிட்டு அதை உள்ளாரே போய் ஃபஸ்ட் லூப்பை பிடிச்சிட்டு கீழே இழுக்கிறேன். நாட்டு விழுகிற மாதிரி தெரியுதா? நல்லா டைட்டாக நம்ம டைட்டாகும்போது டைட்டாக இழுத்தாலுமே நாட்டு விழுகிற மாதிரி நல்ல ஃபீல் கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் புஷ் பண்ணி இழுத்தோம்னா படபடன்னு பிரிஞ்சு வந்துடும். ஏன்னா இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் அதுதான். நம்ம எந்த சைடு ஃபஸ்ட்டு புல் பண்ணும்போது ரொட்டேட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் செகண்ட் லூப்புக்கும் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணோம்னா நீட்டாக நம்மளுக்கு வந்து லாக் விழுந்துடும்.
மாற்றி மாற்றி ஒரு வாட்டி ஃபஸ்ட் லூப்புக்கு ஒரு வாட்டியும் செகண்ட் லூப்புக்கு ஒரு வாட்டியும் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போடுற நாட்டு வந்து விழுகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் நீங்கள் த்ரெட்டை இழுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். இதை கண்டிப்பாக கவனிச்சுட்டு ஃபஸ்ட்டு எங்கிட்டு விடுறோமோ அதே மாதிரி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எண்டு நாட்டுக்கு நிறைய பேர் வந்து சிரமப்பட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால தான் நான் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதுக்கு மேலே புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்டும் லைக்கும் தான் உங்களை மாதிரி இன்னும் 10 பேருக்கு இந்த வீடியோ கொண்டு சேர்க்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய வீடியோ நிறையா பேர் பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து லைக் அண்ட் கமெண்ட் இல்லை. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் அண்ட் கமெண்டுமே எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, சைடில், லெஃப்டில் இதே மாதிரியே நீங்கள் எந்த நாட்டு எப்படிலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போட்டு ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். நீங்கள் போடுற இதை கவனித்து போட்டிங்கன்னா ஒரு நாட்டு கூட உங்களுக்கு ஃபெயிலியரே ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாருக்காச்சும் தேவை, அதாவது ஆரி கற்றுட்ருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.